திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று இரண்டு மதுரை காண்டம் வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி நான்கு. வேதங்கள் பற்றிய அடிப்படை சிந்தனைகளை மேற்கொண்டு வருகின்றோம். வேதங்கள் நான்கு, அதன் அங்கங்கள் ஆறு என்று சிந்தித்தோம். இனி வேதங்களுக்கு உப அங்கங்கள் என்று நான்கு இருக்கின்றன. நமக்கு கை ஒரு அங்கம் என்றால் கையில் இருக்கின்ற விரல் உப அங்கம். எனவே வேதங்களின் ஆறு அங்கங்களுக்கும் சாதகமான அங்கங்கள் அவை உப அங்கங்கள் என்று போற்றப்படுகின்றன. உப அங்கங்கள் நான்கு. அவை புராணம், நியாயம், மீமாம்சா, தர்மசாஸ்திரம் என்று. புராணங்கள் ஜகத் சிருஷ்டி, அரசர்களின் வம்சம், பெரிய அரசர்களின் சரிதம், மன்வந்தரம் முதலியவைகளை விளக்கும். பதினெட்டு புராணங்கள் என்று மிக பிரசித்தம். உப புராணங்களும் இருக்கின்றன. புராணங்கள் வேதத்தின் பொருளை கதைகள் வடிவில் கூறுகின்ற சாஸ்திரம். இரண்டாவது உப அங்கம் நியாயம் ஆகும். நியாய சாஸ்திரம் மகர்ஷி கௌதமரால் ஐந்து அத்தியாயங்களாக இயற்றப்பட்டது. பிரமாணம் முதலிய பதினாறு பதார்த்தங்களின் தத்துவத்தை அறிவதே இந்த சாஸ்திரத்தின் பலன். கணாதர் என்பவரால் பத்து அத்தியாயங்கள் கொண்ட ஒரு நியாய சாஸ்திரம் வரையறுக்கப்பட்டது. அதை வைசேஷிகம் என்பார்கள். அதில் திரவியம் முதலிய ஏழு பதார்த்தங்களில் தத்துவம் கூறப்பட்டுள்ளது. இதுவும் நியாய சாஸ்திரத்திலேயே அடங்கும். வைசேஷிகம், நியாயம் இந்த இரண்டையும் சேர்த்து தர்க்கசாஸ்திரம் என்று சொல்வதும் உண்டு. எனவே தர்க்கசாஸ்திரத்தில் கௌதமர், கணாதர் ஆகிய இருவர் இயற்றிய நியாயசாஸ்திரமும் வைசேஷிகமும் இருக்கின்றன. இனி இவர் இருவர்களின் சாஸ்திரங்களை அவை சூத்திரங்களாக இருப்பதால் இவற்றை தழுவியும் தழுவாமலும் பல்வேறு மகான்களால் பல கிரந்தங்கள் வெளியிடப்பட்டன. ஒவ்வொரு பொருளினுடைய உண்மையையும் விளக்க இன்றியமையாதது இந்த சாஸ்திரம். பிரத்யக்ஷம், அனுமானம், உபமானம், சப்தம் முதலான பிரமாணங்களுக்கு விரிவாக இதில் லட்சணம் கூறப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு சாஸ்திரத்தின் ஒவ்வொரு சமயத்தின் கொள்கையை நிலைநாட்ட தர்க்கம் இன்றியமையாதது. மூன்றாவதாக மீமாம்சா என்ற உபாங்கம். மீமாம்சா என்றால் கௌரவமாக விசாரிப்பது என்று பொருள். சர்வேஸ்வரனான ஸ்ரீ பரமசிவனாரால் அனுகிரகிக்கப்பட்ட அபௌருஷேயமான வேதத்தை பற்றி விசாரிப்பதால் இதற்கு மீமாம்சா என்று பெயர். கர்ம மீமாம்சா, சாரீரக மீமாம்சா என மீமாம்சா சாஸ்திரம் இரண்டு வகைப்படும். இதில் கர்ம மீமாம்சா என்பது ஜைமினி மகர்ஷியால் பனிரெண்டு அத்தியாயங்களாக எழுதப்பட்டது. இதில் தர்ம லட்சணம், எந்த மந்திரத்தை எங்கே படிப்பது, யூகம் முதலிய கர்மாவை பற்றி பல தத்துவங்களும் கர்ம பலமும் கூறப்பட்டிருக்கின்றது. சங்கர்ஷண காண்டம் என்ற நான்கு அத்தியாயங்களில் தேவஸ்வரூபங்களை விளக்கி ஜைமினி முனிவராலேயே மற்றொரு சாஸ்திரம் எழுதப்பட்டிருக்கின்றது. தேவதைகளை உபாசித்தலும் கர்மா, எனவே அது கர்ம காண்டத்துடன் சேர்ந்தது ஆகும். கர்மாவில் உண்டாகும் சந்தேகங்களை நீக்க இது மிக முக்கியமானது. வியாச மகர்ஷியால் உபனிஷத் அர்த்தங்களை கொண்ட பிரம்மசூத்திரம் என்ற நான்கு அத்தியாயங்கள் இயற்றப்பட்டன. இந்த பிரம்மசூத்திரத்திற்கு அத்வைத பரமாக ஸ்ரீ சங்கராச்சாரியாரும், சிவாத்வைத பரமாக ஸ்ரீ நீலகண்ட சிவாச்சாரியாரும், விசிஷ்டாத்வைத பரமாக ஸ்ரீ ராமானுஜாச்சாரியாரும், துவைத பரமாக ஸ்ரீ மத்வாச்சாரியாரும் பாஷ்யம் எழுதியிருக்கின்றார்கள். இவைகளில் உபனிஷத்து அர்த்தங்களை விவரித்து பிரம்ம லட்சணம், ஜீவ லட்சணம், ஜகத் சிருஷ்டி, மாயாபந்தம், மாயா நிவர்த்தி, அதற்கேற்ற மார்க்கம், சமதாதிகள், வைராகியம், ஜீவன் லோகாந்தரம் செல்லுதல், சகுண பிரம்மம், நிர்குண பிரம்மம், ஜீவன் முக்தி, அதன் லட்சணம், மகா வாக்கியம், விதேக முக்தி, பல அரிய பெரிய விஷயங்கள் பொலிந்து விளங்குகின்றன. பக்தி, கர்மம் முதலிய மார்க்கங்களால் பெறும் சுகம் சாஸ்வதமன்று. புண்ணியமுள்ள வரையில்தான் இந்த இந்திரலோகம் முதலிய சுகம் கிட்டும். புண்ணியம் குறைந்தவுடன் முன்பு போலவே பூலோகத்தில் பிறத்தல் வேண்டும். எனவே பிறப்பு இறப்பு இல்லாத சாஸ்வத சுகத்தை பெற வேண்டும். அதற்கு சாத்தியமானது வேதாந்த சாஸ்திரம் ஒன்றே ஆகும். வேதத்தின் முடிவுகளையே உபனிஷத் வேதாந்தம் என்று கூறுவோம். ஒவ்வொரு வேதத்திலிருந்தும் தோன்றிய உபனிஷத்கள் பல இருக்கின்றன. இனி நான்காவது உப அங்கமாக இருப்பது தர்மசாஸ்திரங்கள். தர்மம் என்ற பதத்திற்கு தன்னை அனுசரிப்பவனை நரகத்தில் விழவிடாமல் தரிப்பது என்று பொருள். அவரவரது கடமையை செய்யும்படி சாசனம் செய்வதால் இந்நூலுக்கு தர்மசாஸ்திரம் என்று பெயர். அதை ஸ்மிருதி என்றும் சொல்வார்கள். வேதத்தின் உட்கருத்தை நினைத்து ரிஷிகள் எழுதியபடியால் ஸ்மிருதி என்ற பெயர் இதற்கு பொருந்துகின்றது. ஒரு மனிதன் பிறந்தது முதல் முடிவு வரை செய்து கொள்ள வேண்டிய நாற்பது சம்ஸ்காரங்களும் இதில் சொல்லப்படுகின்றன. சரீரத்தில் உள்ளே உள்ள ஜீவனை சுத்தப்படுத்தவே சம்ஸ்காரங்கள் ஏற்பட்டன. கர்ப்பாதானாதி ஜாதகர்மா முதலிய சில கர்மாக்கள் தகப்பனாலும், விவாகம் முதலிய சில தன்னாலும், தகனம் முதலிய சில புத்திரனாலும் செய்யத்தக்கன. இந்த சம்ஸ்காரங்களும் வர்ண தர்மங்களும் ஆசிரம தர்மங்களும் மிக விசாலமாக ஸ்மிருதிகளில் வெளியிடப்பட்டிருக்கின்றன. நான்கு வர்ணத்தவர்களுக்குரிய கடமை என்று வகுக்கப்படும் பொழுது பிராமணர்களுக்குரிய கடமை என்பது வேதம் ஓதுதல், ஓதுவித்தல், யாகம் செய்தல், செய்வித்தல், தானம் வாங்குதல், கொடுத்தல் ஆகிய ஷட்கர்மாக்களும் தவமும் முதல் பிரிவினராகிய பிராமணர்களின் கடமை. இதில் யஜனம், வேதம் ஓதி வைத்தல், தானம் வாங்குதல் என்ற மூன்றும் ஜீவனார்த்தம், மற்ற மூன்றும் பரலோகார்த்தம். யாகம், அத்தியனம், தானம், தர்மமாக பிரஜைகளை பரிபாலித்தல் ஆகியவை க்ஷத்திரியர்களின் கடமை. யாகம், அத்தியனம், தானம், பசுவை ரட்சித்தல், உழுது பயிரிடுதல், வியாபாரம் இவை வைசியர்களது கடமை. இந்த த்விஜர்கள் என்ற மூன்று வர்ணத்தாருக்கும் அவர்களின் கடமைகள் நிறைவேறுவதற்கு உறுதுணையாக இருப்பவர்கள் நான்காவது வர்ணத்தார்கள். அது அவர்களின் கடமை ஆகும். ஆசிரமங்கள் என்று பார்த்தோமே என்றால் பிரம்மச்சரியம், கார்ஹஸ்தியம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று நான்கு. உபநயனம் என்ற சம்ஸ்காரமான பிறகு குருகுலம் சென்று நியமமாக வித்யாபியாசம் செய்வது முதல் ஆசிரமம். இனி இரண்டாவது உத்தம குலத்தில் உதித்த சமானமான கன்னிகையை மணந்து இருவருமாக அக்னி பூஜை, அதிதி பூஜை, பஞ்ச மகாயஜ்ஞம் முதலான கர்மாக்களை அனுஷ்டித்தல். மூன்றாவது ஆசிரமம் வானப்பிரஸ்தம் என்பது தர்ம பத்னியுடன் காட்டிற்குச் சென்று அங்கே கிடைக்கின்ற உணவுப் பொருட்களை புசித்து தவம் செய்து வருவது. நான்காவது சந்நியாசம் என்பது வீடு, பொருள், மனைவி, மக்கள் முதலிய எல்லாவற்றையும் துறந்து ஊர் ஊராகச் சென்று வேதாந்த விசாரம் செய்வது, தவம் செய்வது. இந்த சந்நியாசமும் பகுதக, குடிசக, ஹம்ச, பரமஹம்ச, பரிவ்ராஜக என்று அவரவர் பரிபாகத்திற்கு ஏற்றபடி பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அந்தந்த வர்ணத்தார்களும் ஆசிரமிகளும் காலை முதல் இரவு வரை என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி எப்படி செய்ய வேண்டும் என்பது தர்ம சாஸ்திரங்களில் விஸ்தாரமாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. தர்ம சாஸ்திரங்களை பொறுத்தவரை மனு, யாக்ஞவல்யகர், விஷ்ணு, யமர், ஆங்கிரஸ், வசிஷ்டர், தஷர், சம்வர்தர், சாதாதபர், பராசரர், கௌதமர், சங்கிலிகிதர், ஹாரீதர், ஆபஸ்தம்பர், உசனஸ், வியாசர், காத்யாயனர், பிருகஸ்பதி, தேவலர், நாரதர், பைட்டீனசி முதலிய மகரிஷிகளால் பல தர்மசாஸ்திரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு வேதத்தின் அங்கங்களுக்கு உப அங்கங்களாக நான்கு அவை புராணம், நியாயம், மீமாம்சா, தர்மசாஸ்திரம் என்று பார்த்தோம். இதே போன்று உபவேதங்கள் நான்கு இருக்கின்றன. உபவேதங்கள் அவை ஆயுர்வேதம், தனுர்வேதம், காந்தர்வ வேதம், அர்த்தசாஸ்திரம் என்று நான்கு. மனிதனது ஆயுள், தேகம், இந்திரியம் முதலியவற்றை பற்றிச் சொல்லும் வேதம் ஆயுர்வேதம். இது பிரம்மா, தன்வந்திரி முதலிய பலரால் வெளியிடப்பட்டது. அவைகளை ஒன்றாகச் சேர்த்து சரக சம்ஹிதா என்ற புத்தகமாக சரகர் வெளியிட்டார். வாக்படர் முதலிய பலரும் பல வைத்திய கிரந்தங்களை இயற்றியிருக்கின்றார்கள். சுஷ்ருதர் முதலிய பெரியோர்கள் வெளியிட்ட சாஸ்திரங்களும் இதில் சேர்ந்ததே ஆகும். இந்த வேதம் ஆயுர்வேதம் ஏறக்குறைய தர்மசாஸ்திரத்தை ஒட்டியிருப்பதால் அவ்வேதப்படியே பிராதஸ்நானம், நியம ஆகாரம் முதலியவைகளை அனுஷ்டிப்பவனுக்கு வியாதி அணுகாது. அப்படி நடக்காததால்தான் பல வித வியாதிகள் இங்கு வருகின்றன என்றும் அத்தகைய வியாதிகளுக்கு பலவித சிகிச்சை சொல்லப்பட்டிருக்கின்றது. இதில் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, பசு, யானை, குதிரை, செடி கொடிகளுக்கும் கூட வைத்தியம் சொல்லப்பட்டிருக்கின்றது. இரண்டாவதான உபவேதம் அது தனுர்வேதம் என்று கூறப்படுகின்றது. வில், அஸ்திர சஸ்திரங்களை பற்றி கூறும் இந்த வேதம் நான்கு அத்தியாயங்களாக விஸ்வாமித்திரரால் வெளியிடப்பட்டது. அதில் யந்திர விதி, மந்திர விதி என்று இருவகையான பிரிவுகள் உண்டு. பாணம், சூலம், கத்தி, சக்கரம் இவை முதலியன எரியப்படும் பொழுது அவை முதல் வகையைச் சேர்ந்தது. இவைகளே அந்தந்த தேவதா மந்திரோச்சாரணம் செய்து பிரயோகம் செய்யும் பொழுது அது மந்திர விதி என்று இந்த வகையில் சேருகின்றது. தர்ம யுத்தம் நடக்கும் பொழுது அஸ்திரங்களுக்கு பிரத்யஸ்திரங்கள் பிரயோகம் செய்யும் நேர்மையை பார்க்க பல தேவ ரிஷிகள் கூடுவது வழக்கம். நாகாஸ்திரத்திற்கு காருடாஸ்திரமும், ஆக்னேயாஸ்திரத்திற்கு வாருணாஸ்திரமும், மேகாஸ்திரத்திற்கு வாயவ்யாஸ்திரமும் பிரத்யஸ்திரங்கள் ஆகும். அஸ்திர சஸ்திரங்களுக்கு யார் அதிகாரி, யாரிடத்தில் எப்படி பிரயோகம் செய்வது, யுத்தத்திற்கு எப்படி சேனைகளை சன்னாகம் செய்வது முதலியன வெகு ஸ்பஷ்டமாக தனுர்வேதத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. மூன்றாவதாக காந்தர்வ வேதம். இது பரதரால் இயற்றப்பட்டது. கீதம், வாத்தியம், நர்த்தனம் முதலியவை இதில் கூறப்பட்டிருக்கின்றன. ஸ்ருதி லயப்பட்டு தாளம் தவறாமல் பக்தியுடன் பகவானை பாடி துதிப்பவர்களுக்கு எளிதில் ஈசன் அருள் கிட்டும். கைலாசகிரியை தூக்கி தூரத்தில் எறிய எண்ணிய ராவணனது கைகளும் தலைகளும் மலையின் கீழ் அகப்பட்டு கொண்டன.
அவர் சாமகானம் செய்து எம்பெருமானை துதித்து அந்த ராவணன் விடுபட்டான். மனத்தில் இருக்கின்ற எண்ணத்தை சொற்களால் வெளிப்படுத்தாமல் கை, முகம், கண் முதலியவைகளால் வெளிப்படுத்துவதே நர்த்தனம் ஆகும். பகவானுடைய ஆராதனத்தில் இதுவும் ஒரு அங்கமாகும். சிதம்பர க்ஷேத்திரத்தில் ஸ்ரீமத் நடராஜ பெருமானை ஆனந்த தாண்டவம் ஆடி அருளுகின்றார். நர்த்தனத்தை பற்றி பல கிரந்தங்கள் எழுதப்பட்டன. அவைகளில் சங்கீத ரத்னாகரம் என்பது மிக முக்கியமானது. இதில் ஸ்வரபேதம், தாளபேதம், ராகங்களின் லட்சணம், பெயர், அப்பெயர் உண்டான காரணம், அந்த ராகத்திற்கு ஏற்ற காலம், அதிகாரி முதலிய பல அரிய விஷயங்கள் அடங்கியிருக்கின்றன. நான்காவதாக வரக்கூடிய உபவேதம் அது அர்த்த சாஸ்திரம். இது பல விஷயங்களை குறித்து பல பெரியோர்களால் இயற்றப்பட்டது. ராஜீய விஷயமாக சுக்கிரநீதி, காமந்தக நீதி, கௌடில்ய நீதி என பல கிரந்தங்கள் உண்டு. அஸ்வம், கஜம், பசு முதலிய மிருகங்களை எப்படி அடக்கி வசியமாக்குவது, பலன் அளிக்காதவைகளை எப்படி பலன் அளிக்கும்படி செய்வது என்பது போன்ற பல விஷயங்களை உள்ளடக்கி சில சாஸ்திரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. செடி கொடி மரங்களை பற்றியும் ஒவ்வொரு பொருளின் இயற்கை குணம், செயற்கை குணம் இவைகளை பற்றியும், நட்சத்திரங்களை பற்றியும், பஞ்சபூதங்களை பற்றியும், அவைகளின் சரீரத்தை பற்றியும், தேக சிருஷ்டியை பற்றியும், பட்சிகளை பற்றியும், அவைகளின் சகுனத்தை பற்றியும், சித்திரத்தை பற்றியும், அலங்காரத்தை பற்றியும், பாகம் அதாவது சமையல் முதலியவைகளை பற்றியும் பல கிரந்தங்கள் பல முனிவர்களால் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இவைகளில் அநேகம் தற்சமயம் காணப்படவில்லை. இவைகள் எல்லாவற்றையும் சேர்த்து அறுபத்து நான்கு கலைகள் என்று சொல்வதும் உண்டு. இவ்வாறு பதினெட்டு வித்யைகள் கூறப்படுகின்றன. இவை தவிர்த்து சாங்கியம், யோகம் முதலானவைகளும் இருக்கின்றன. இவ்வாறு நான்கு வேதங்கள், ஆறு அங்கங்கள், நான்கு உப அங்கங்கள், நான்கு உபவேதங்கள் என்று வேதங்களும் அவற்றோடு சம்பந்தப்பட்ட ஆக இந்த பதினெட்டு சாஸ்திரங்களை பற்றி ஓரளவு நாம் சிந்தனை செய்தோம். இந்த செய்திகளெல்லாம் தெய்வத்தின் குரல் தொகுப்பிலிருந்து பெரும்பான்மையாக எடுக்கப்பட்டவை. அதோடு வைதிக தர்மவர்த்தினி என்ற ஒரு பத்திரிகை வெளியிட்ட வேதமும் வேதாங்கமும் என்ற புத்தகத்திலிருந்தும் பல தகவல்கள் நம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டன. வேதத்துக்கு பொருள் அருளி செய்த படலம் இது. எனவே வேதங்களையும் அதோடு தொடர்புடைய சாஸ்திரங்களையும் ஓரளவு தெரிந்து கொண்டு இந்த படலத்திற்குள் செல்வது உத்தமம் என்ற வகையில் இதுவரையிலான சிந்தனை அமைந்தது. வேதத்துக்கு பொருள் அருளி செய்த படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.